என்னது யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையா உனக்கு என்னையா தெரியும்? ஜனங்களை ஏமாத்துறீங்களா? ஏழு கோடி ரூபாய்க்கு வேலை யார் கொடுத்தது? நாங்க போட்டது. ஏழு கோடி ரூபாய்க்கு யார் போட்டதுமா? தளபதி மு க ஸ்டாலின் ஐயா இங்க ரோடு கொடுக்க சொல்லி நான் எம்எல்ஏ பரிந்துரையில போடப்பட்டதுதான். இந்த டேங்க் கட்டி கொடுத்தது நானு எம்எல்ஏ, வேற யாரும் கிடையாது. பண்றவங்க ஏதாவது சொல்லின்னு இருப்பாங்க, மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவன் சொல்லுவான். அதுக்கு நாங்க உடனே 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 கிடையாது. என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, யார் கொடுக்குறாரு? முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு. வேற யாரா கொடுக்குறாங்களா? வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க. ஆஹ் இது நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம ஜெயக்குமார் அண்ணன் இருக்கும்போது இந்த ஐமாஸ் லைட்ஸ் கொடுத்தது. வேற யார் கொடுத்தது? வேற யார் யார் கொடுத்தது? எம்எல்ஏ என்ன செஞ்சாராம்? திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த உளுந்தையில ரோடு போடப்பட்டு இவ்வளவு பளிச்சுன்னு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இல்ல, டேங்க் கட்டி கொடுத்து பண்ணிட்டு வா, வேற எங்கன்னா போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் தண்ணியை போட்டு பேசினுக்கிற. இந்த டேங்க் யார் கட்டி கொடுத்தது? நாங்க கட்டி கொடுத்தோம். ஊருக்கு என்ன பண்ணன்னு கேட்டியே, இந்த இந்த ரோடு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தளபதி ஆட்சிக்கு வந்த உடனே ஏழு கோடி ரூபாய் போட்டு கொடுத்தது திராவிட. நாங்க பேசாம செஞ்சவன் தான் பேசுவான், செய்யாதவன் ஒளிஞ்சுக்கிட்டு பேசுவான், செய்யாதவன் ஒளிஞ்சுக்கிட்டு பேசுவான், செய்யறவன் நேரடியா வந்து பேசுவான், செஞ்சவன் நேரடியா வந்து பேசுவான். நாங்க செஞ்சோம். இந்த லைட்டு போட்டது இங்க நம்ம ஆட்சி நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்கள். உங்களுக்கு படிக்க தெரியலன்னா படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏழு கோடி ரூபாயில ரோடு போட்டது திமுக ஆட்சி. உங்களுக்கு என்னமா சேர்த்து சொல்ற வேணாமா சொல்லுங்க? டேங்க் கட்டினது நானு, வேணாமா சொல்லுங்க? ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாருல தலைவர், மகளிர் உரிமை திட்டம். நம்ம நம்ம பிள்ளைங்க படிக்க போனா பஸ்ல போனா இன்னைக்கு வந்து கட்டணம் இல்லாத பேருந்து பஸ்ல போனா டிக்கெட் கிடையாது. யார் கொடுக்கறது? முதலமைச்சர் கொடுக்குறாரு. வேற யார் கொடுக்குறது? தம்பி நீ அங்க நின்னு பேசாத, இங்க வந்து பேசு. உனக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நீ இங்க வந்து டேபிள் மேல வந்து பேசு. நாங்க நீ என்னமோ இங்க வந்து பேசிக்கின்னு உங்க ஊர்ல ஒருத்தன் பேசிக்கிறேன், ஊர்ல மத்தவங்க இதை கேட்டுன்னு இருக்கீங்க பாருங்க. அதான் உங்களை கண்டா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு செஞ்சுட்டு சரி, வெள்ள நிவாரணம் வந்து ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வந்து கொடுத்தது நாங்க. ஆறாயிரம் ரூபாய் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது முதலமைச்சர். இங்க வெள்ளம் இருந்ததா? வெள்ளம் இல்லைனாலும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கல. ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய்.
அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் செய்துட்டு இருக்க செய்துட்டு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஏதோ கலகம் பண்றவங்க, ஏதோ பிரச்சனை கற்பனையில வாழறவன், எவனோ பிராடு பண்ணிட்டு போறவன், எவனோ போர் டுவெண்ட்டி, மத்தவங்க எல்லாம் இதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதனால இங்க பொறுத்தவரையிலும் ஒரு நேர்மையான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சியின் பேரால இன்னைக்கு கூட்டணி நடந்த கூட்டணியில இன்னைக்கு இந்தியா கூட்டணியில நமது கை சின்னத்துல நமது வேட்பாளர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் இங்க இங்க நிறுத்தப்பட்டிருக்கார். சசி கொஞ்சம் ஆமா சொல்லுவார் சொல்லுவார்.
இந்த ஊராட்சியில நடக்கிற வேலை எல்லாமே திமுக ஆட்சி வந்த வேலை தான். ரோடுல இருந்து காவால இருந்து மொத்த வேலையும் திமுக ஆட்சியில வந்ததுதான். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையேற்று முதலமைச்சர் ஆன பிறகுதான் எல்லா சாலையும் எல்லா காவாவும்.
யாருப்பா பண்ணது? நம்ம கை சின்னம் தான், கை சின்னம், கை சின்னம் மறந்துடாதீங்கம்மா, கை சின்னம் தான். நம்ம வேட்பாளர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் நமது இங்க.
தாராபுரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக வேட்பாளருக்கு எதிராக அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி வராதே வராதே என கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதற்காக இந்த எதிர்ப்பு? காணலாம். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இதில் ஈரோடு மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் பிரகாஷ் போட்டியிடுகிறார். இந்த தொகுதி குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம் தனித்தொகுதி, காங்கேயம் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. இங்கு உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வலியுறுத்தி உப்பாறு பாசன விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் ஒருமுறை கூட உப்பாறு பாசன விவசாயிகளிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தாததால் தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேர்பாதை, பனமரத்துப்பாளையம், நஞ்சியம்பாளையம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வீடுகள், தோட்டங்கள், வணிக நிறுவனங்களில் கருப்பு கொடியை கட்டியுள்ளனர். இந்நிலையில் தாராபுரம் தொகுதிக்குட்பட்ட குண்டடம் தேர்பாதை பகுதியில் திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக வருகை தந்தார். அப்போது உப்பாறு அணைக்கு கடந்த ஓராண்டாக தண்ணீர் திறந்துவிடப்படாததை கண்டித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஓட்டு கேட்டு ஊருக்குள் வரவேண்டாம் என்று பேனர் வைத்தும் தங்கள் கைகளில் கருப்பு கொடிகளை ஏந்தியும் வராதே வராதே ஓட்டு கேட்டு ஊருக்குள் வராதே என கோஷங்களையும் எழுப்பியதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் உப்பாறு அணைக்கு உயிர்நீர் கேட்டு போராடும் போது வராதவர்கள் ஓட்டு கேட்கவும் வரவேண்டாம் என வலியுறுத்தும் விதமாக பிளக்ஸ் பேனர்களை கட்டி எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். தேர்ப்பாதை பகுதியில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தங்கள் கைகளில் கருப்பு கொடியை ஏந்தியபடி முழக்கமிட்ட நிலையில் அங்கு போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக வருகை தந்த அமைச்சர் கயல்விழி தனது காரிலிருந்து இறங்காமல் அப்படியே சென்று விட்டார். பிரச்சார வாகனத்தில் வந்த வேட்பாளர் பிரகாஷ் பொதுமக்களிடம் ஓரிரு வார்த்தைகள் மட்டும் பேசிவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு புறப்பட்டுச் சென்றார். இதனிடையே அங்கிருந்த மக்கள் தங்களை தடுத்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல்.
கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்தன் தோளில்.
ஒன்றை எடுத்து தேனில் நனைத்து கயப்பம்.